ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட யூடியூப் சேனல் Andimadam To America க்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, America ல எக்ஸிபிஷன் எப்படி இருக்குன்னு தான் சுத்தி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த எக்ஸிபிஷனுக்கு என்ட்ரி ஃபீஸும் கிடையாது, பார்க்கிங்கும் ஃப்ரீ தான். நம்ம இந்தியால எப்படி ஒவ்வொரு ஸ்டேட்லயும் டிஸ்ட்ரிக்ட்ஸ் இருக்குமோ அதே மாதிரி இங்க America ல ஒவ்வொரு ஸ்டேட்லயும் கவுண்டின்னு சொல்லுவாங்க. இந்த எக்ஸிபிஷன் வந்து Powhatanங்கிற கவுண்டில நடந்துச்சு. அதே மாதிரி இங்க America ல வந்து எக்ஸிபிஷன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, ஃபேர்னு சொல்றாங்க. காரை பார்க் பண்ணிட்டு உள்ள என்ட்ரி ஆனோனுமே பெட்டிங் ஜூ வச்சிருக்காங்க. அப்படின்னா வந்து பெட் அனிமல்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க. அதை வந்து நம்ம கிட்ஸ் எல்லாம் கிட்ட போயிட்டு தொட்டு பார்க்கலாம். அதே மாதிரி அங்க ஃபுட்ஸும் சேல் பண்ணுவாங்க. அதை வாங்கியும் நம்ம அங்க உள்ள அனிமல்ஸ்க்கு ஃபீட் பண்ணலாம். நிதினுக்கு அனிமல்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். அதனால அங்க இருந்த அனிமல்ஸ் எல்லாம் ஹாப்பியா தொட்டு பார்த்து என்ஜாய் பண்ணான். அப்புறம் அங்க பக்கத்திலே பெரிய ஜிஜான்டிக் ராட்டினமும் இருந்துச்சு. இதுலலாம் எப்படிதான் ஏறுறாங்களோ, நின்னு பார்க்கவே எங்களுக்கு தலை சுத்திருச்சு. அப்புறம் அங்கேயே இன்னொரு இடத்துல கவ்பாய் ஷோ நடத்துனாங்க. அதுல ஃபன்னியா கான்வர்சேஷன்ஸ்லாம் பண்ணிட்டு ஸ்டண்ட் பர்ஃபார்ம் பண்ணாங்க. டம்மி கன் ஷூட்டிங் பர்ஃபார்மன்சஸ்லாம் பண்ணி காமிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த காலத்து லைஃப் ஸ்டைல் மாதிரி அப்போ யூஸ் பண்ண திங்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் வச்சிருந்தாங்க. அப்புறம் கேரிகேச்சர்ஸ், டிராயிங்ஸ், பெயிண்டிங்ஸ் எல்லாமும் பண்ணி கொடுத்தாங்க. இந்த எக்ஸிபிஷன் வந்து மொத்தம் 3 நாள் நடந்துச்சு. வெள்ளி, சனி, ஞாயிறு. வெப்சைட்லேயே எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருந்தாங்க. ஷெட்யூல்ஸ் எல்லாமே, ஈவெண்ட் என்னென்ன நடக்குது, எந்தெந்த டயத்துக்கு நடக்குது, எந்த லொக்கேஷன்ஸ்லங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக இருந்துச்சு. அங்கேயே ஹாண்டட் ஹவுஸும் இருந்துச்சு. வெளியிலேயே நிறைய பேர் பயங்கரமாக மேக்கப் போட்டுட்டு நின்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்ம ஊர் எக்ஸிபிஷன்ல இருக்கிற மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆர்ட்ஸு, கிராஃப்ட்ஸு, கைவினை பொருட்கள் எல்லாமே. அங்க லைவ் பேண்ட் மியூசிக்கும் இருந்துச்சு. அப்புறம் இந்த எக்ஸிபிஷன்ல ரொம்ப சூப்பரான விஷயமா ஹெலிகாப்டர் ரைடும் வச்சிருந்தாங்க. ஒரு ஆளுக்கு $30. அப்புறம் அங்கேயே நிறைய ஃபுட் வெரைட்டிஸும் வச்சிருந்தாங்க. ஃப்ரைடு சிக்கனு, நக்கட்ஸு, ஃப்ரைஸு, அப்புறம் ஃபிஷ்ஷு, ஷ்ரிம்ப்புன்ட்டுன்னு நிறைய வெரைட்டி இருந்துச்சு. அப்புறம் அங்கேயே பக்கத்துல மேஜிக் ஷோவும் வச்சிருந்தாங்க.
The circle represents. You know that? Yeah, we all do. It's called our inner strength. And if you believe in these things, you can restore your broken road.
அப்புறம் இன்னொரு பக்கம் கார்னிவல் ரைடு நிறையா வச்சுருந்தாங்க. அதுக்கு வந்து நம்ம இங்கே வந்து டிக்கெட் வாங்கிக்கணும். ஒவ்வொரு ரைடுக்கும் டிக்கெட் வாங்கி இது பண்ணலாம், இல்லை மொத்தமாக எல்லா ரைடுக்கும் சேர்த்து பேண்டு வாங்கி கட்டிட்டு ப்ளே பண்ணலாம். நித்தின் இது வரைக்கும் எந்த ரைடும் ஏறினதே இல்லை, ரொம்ப பயப்படுவான். ஆனால் இந்த தடவை தான் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணான் ரைட்ஸ் எல்லாம். அடல்ட் ரைடெல்லாமும் நிறையாவே இருந்துச்சு. அதெல்லாம் வெளில நின்று பார்க்கறதுக்கே எங்களுக்கெல்லாம் பயமாக இருந்துச்சு. அதனால நாங்கள் எதுவுமே அந்த பக்கம் ட்ரை பண்ணவே இல்லை. மக்களே, அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டே கண்டினியூ பண்ணுங்க. நம்ம ஊர்லேயும் இந்த சம்மர் ஹாலிடேஸ்க்கு எல்லா ஊர்லேயும் எக்ஸிபிஷன் போட்டிருப்பான்ல. நீங்கள் யாரெல்லாம் இப்போ போய் எக்ஸிபிஷன்ஸ் பார்த்தீங்க, எந்த ஊரில் பார்த்தீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் சொல்லுங்க. அப்புறம் அங்கேயே கிட்ஸுக்கான போனி ரைடும் இருந்துச்சு. இது வந்து ஒரு ரவுண்டுக்கு $5. இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாம் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.